சார் இதுக்கு நடுவில் சார் எங்க அண்ணன் போர் அறிவிச்சிருக்காரு.
யார் கூட? ராஜபக்சே கூடவா?
இல்ல இல்ல, பெரிய அண்ணனுக்கும் சின்ன அண்ணனுக்கும் போர்.
ஆ ஆ
எங்கள் தலைவர் எங்கள் சீமான் அவர்கள் வந்துட்டு போர் அறிவிச்சிருந்தாரு.
உங்கள் தலைவரா ஆடு மாடுகளுக்கு தலைவரா? ஏன்னா அவர் நடத்துகிற கூட்டத்தெல்லாம் பார்த்தா அவர் யாருக்கு தலைவர்னு தெரியல. சரி சொல்லு.
ஒன்று சினிமாவா சித்தாந்தமான்னு சொல்லிட்டு போர் அறிவிப்பை விட்டுருந்தாரு. அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துட்டு திமுகவை ஒழிப்போம்னு சொல்லிட்டு ஒரு போர் முழக்கத்தை வெளியிட்டாரு. இப்போ சடனாக வந்து அங்கிட்டு போர் இது மழை மழை காலம் போல இங்கிட்டு சரி இங்கிட்டு போரை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு அந்த அதை கைப்பற்றணும்னு சொல்லிட்டு போர் கிளம்பிட்டாரு. இப்போ சொல்லியிருக்காரு, ஒன்று ஒண்ணுமே இல்லாதவங்களை எதுக்கு ஒய் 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 பாதுகாப்பு இசட்டு பாதுகாப்பு.
ஒய் ஒய் என்று கேட்டிருக்கிறார். தனது நிதானத்தை திரு சீமான் அவர்கள் இழந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு என்பது அவருடைய இந்த மாதிரியான பேச்சுக்களிலிருந்து தெரிய வருகிறது. ஒருவரை நீங்கள் விமர்சனம் செய்யுங்கள். அன்னைக்கு சொன்ன விமர்சனம் கூட அந்த வார்த்தைகள் தவறாக இருந்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஒன்று தேசியம் என்று சொல்லுங்கள் அல்லது திராவிடம் என்று சொல்லுங்கள், இரண்டும் முரண்பட்டவை. தேசியம் திராவிடம் ரெண்டையும் நான் ஏற்றுக்கிறேன்றது எப்படி ஒரு நிலைப்பாடாக இருக்கும் என்பது ஒரு சரியான அணுகுமுறை, சரியான விமர்சனம். ஆனால் இது லட்சிய கூட்டத்துக்கும் ரசிகர் கூட்டத்துக்குமான போர் அப்படின்னா சீமான்ட்ட இருக்கிறதே ரசிகர் கூட்டம் தான். சீமான் இந்த அளவுக்கு பேசலைன்னா எவனாவது சீமான் பின்ன நிற்பானா? சீமானோடு இன்று சீமான் பேசும்போது விசிலடித்து கொண்டு சுற்றும் இந்த இளைஞர்கள் எல்லாம் தமிழ் தேசிய சித்தாந்தத்தை கரைத்து குடித்தவர்களா? அண்ணன் தொண்டை நரம்பு புடைக்க பிரமாதமாக பேசுகிறாரியா. அப்துல் கலாமே காமராஜர் கட்டின ஸ்கூலில் படித்தாருன்ட்டு அடித்து அவர் பாட்டுக்கு விடுறாரு. காமராஜர் நிகழ்ச்சி ஏதோ
சார் இன்னொன்று வேற சொல்லியிருந்தார் சார், அந்த நிகழ்ச்சியில தான் இதை சொல்லியிருந்தாரு, காமராஜருக்கு அடுத்து ஒரு ஆட்சிண்டா நான் தான் அப்படின்னு சொல்லிட்டார்.
அவ்வளோதான், நேராக காமராஜரோட பேரன், அதனால் நான் தான் நேராக அடுத்ததுன்ட்டு. இந்த விஜயோட இந்த பாதுகாப்பு பற்றி இந்த விமர்சனம், ஒன்றும் இல்லாதவனுக்கெல்லாம் ஒய்பிரிவு பாதுகாப்புனா ஒய்பிரிவு யாருக்கு கொடுக்கணும், த்ரெட் அசஸ்மெண்ட் என்னன்றதெல்லாம் முடிவெடுக்க வேண்டியது உள்துறை அமைச்சகம். உங்களுக்கு இன்னொன்று, அது கொடுக்கறதுனால உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? வேணா நீ கேட்டு வாங்கிக்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதை இப்போ அட்டாக் பண்ணுறதுக்கான தேவை என்ன? திரு சீமான் அவர்களுடைய இந்த நிலைப்பாடு எல்லாமே முதல்வரை சந்தித்த பிறகு அவருடைய பேச்சில் இந்த ரசிகர் கூட்டம் லட்சிய கூட்டம்ன்றது இது எல்லாமே அந்த நிலையில் நிலைப்பாடில் மாற்றம் இருக்கா? ஆளுங்கட்சியில் இருக்கிறவனை எதுக்கிறதுக்காக தான்ப்பா அவன் பின்னாடி வர்றான் இந்த இளைஞர்லாம். திராவிடம் என்று சொல்லி சொல்லி அறுபது எழுபது ஆண்டுகளாக இரண்டு கட்சிகள் தமிழ்நாட்டை சீரழித்து விட்டன. தமிழர்களுக்கு அதிகாரம், தமிழ் தேசியம் பேசுபவர்களுக்கு அதிகாரம் என்ற என்ற ஒரு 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 கொள்கையை கையில் எடுத்ததுனால தான் இன்றைக்கி இவங்க எல்லாம் நரம்பு புடைக்க அண்ணா நல்லா பேசுகிறாருன்னு உங்க பின்னாடி வர்றது. போய் சினிமா நடி நீங்களே சொல்வது போல் ஒரு சினிமா நடிகர் என்று வைத்துக் கொள்ளலாம். சினிமா நடிகர் கூட போய் சண்டை போடுறதுன்னா அதுக்காக கட்சி ஆரம்பிச்ச பன்னெண்டு வருஷம் மணி அதுக்காக கட்சி ஆரம்பிச்சு நடத்திட்டு இருந்தேன். இப்போ தானே வந்தார் விஜய்.
அதுல என்ன சார் தப்பு? திரு விஜய் அவர்களை பத்தி திரு சீமான் பேசுறாரு அப்படின்னா விஜய்க்கு எதிராக தன்னை பொசிஷன் பண்ணிக்கிறாரு, பேசு பொருளா இருக்க போறாரு.
விஜய்க்கு எதிராக விஜய்க்கு எதிராக பொசிஷன் பண்ணிக்கிறது காலத்தின் தேவை காரணமாகவா திமுகவின் தேவை காரணமாக என்பதை நீங்கள் யோசித்து பார்த்தீர்கள் என்றால் இதற்கான விடை கிடைத்துவிடும். இரண்டு திராவிட கட்சிகளை ஒழிப்பது தான் என்னுடைய வேலைன்னு சொல்லிட்டு அரசியல் தொடங்கிட்டு இன்னைக்கு திடீர்னு வந்து உங்களோட அந்த லட்சியத்தை தூக்கி ஓரமாக வச்சுட்டு விஜய்க்கு பின்னாடி போய் விஜய் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா திமுகவின் தேர்தல் நலனுக்காக நீங்கள் இப்படி பேசுகிறீர்கள் என்று தான் புரிந்து கொள்ள முடியும். திடீர்னு ஏன் மாறுது? ஒன்றரை வருஷம் ஆச்சு விஜய் கட்சி ஆரம்பிச்சு. அவன் என் தம்பி என்னை திட்டினாலும் நான் பொறுத்துக்க வேண்டியதானே போன வாரம் வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தீங்க. திடீர்னு ஏன் இந்த நிலைப்பாடு? இப்போ நடுவில் இப்போ விஜய் என்ன பண்ணிட்டார்? பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டியே இல்லை. இப்போ என்ன பண்ணிட்டாருன்னு விஜய் பிடிச்சி கடிச்சிக்கிட்டு இருக்கீங்க.
ஒருவேளை அல்காரிதம் எதுவும் சொல்லியிருக்கும் போல சார், விஜயை பற்றி பேசினா நல்லா வியூஸ் போகுதுன்னு சொல்லிட்டு.
அல்காரிதெல்லாம் சொல்லலை, முதல்வர் சொல்லியிருப்பார், வேறு ஒன்றும் இல்லை. சிஎம் போய் பார்த்தாங்கல்ல, அதான் அந்த பேமெண்ட் மேட்டர்லாம் சொன்னேன்ல வீடியோவுக்கு ரெண்டு.
இன்னொன்னு சொல்றாரு, கொள்கைவாதிகள் எங்களோட ஆட்கள், அவங்களோட ஆட்கள் வந்து ரசிகர்கள் அப்படின்னு சொல்றாரு. அவரோட கட்சியில இருக்கிறவரே பேசும்போது அவ்வளோ மேடையில அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. என்ன கொள்கையை நீங்க கத்துக் கொடுத்துருக்கீங்க? என்ன கொள்கை அவருக்கு இருக்கு?
இந்த அநாகரிகமாக பேசுகிறதாம்மா கொள்கை. என்னம்மா பத்து வருஷமாக சீமா கட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு இது கூடவா தெரியல?
இல்ல சார், அந்த நிக்கிதாவை பத்தி பேசும்போதெல்லாம் சார் சொல்லக்கூடாத வார்த்தை அது. நிக்கிதா பண்ணா தவறா இல்லையான்னு சட்டம் பார்த்துக்கும், ஓகேவா? அது வந்து நீங்க ஒரு பெண்ணை தவறான வார்த்தைகள்லாம் குறிப்பிடுறீங்க, அது எல்லா பெண்களுக்கும் தானே பொருந்தும்.
அந்த கட்சியோட தராதரமே இவ்வளோதாம்மா. அப்படி பேசுகிற ஒரு ஆளை கூட வச்சுக்கிட்டே சுற்றுறாருன்னா சீமான் எப்படிப்பட்ட ஆளுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. திடீர்னு வந்து அந்த ஆளுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, அவர் பேசுறதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டு எங்கே போனாலும் கூட கூட்டு போகிறது. சிஎம் வீட்டுக்கு போனால் சிஎம் வீட்டுக்கும் கூட்டு போகிறது. அப்போது அவர் பேசுகிறது எல்லாமே உங்களுக்கு உடன்பாடுன்னு தானே அர்த்தம்.
அட்லீஸ்ட் நாங்க அப்படித்தானே புரிஞ்சுப்போம் பாக்குற மக்கள்.
அது உண்மை தானே. இவரே இவர் பேசுகிற ஃபோனில் பேசின உரையாடலெல்லாம் அவரே பதிஞ்சு வச்சுருக்காரு. அதில் வெளி வந்ததுலாம் எப்படி பேசியிருக்காருன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதோட நீட்சி தான் இந்த யூடியூப் சேனலு.
இல்ல சார், இப்போ நீங்க வந்து உங்களோட ஆடியோஸை தாண்டி திரு சீமான் அவர்களோட ஆடியோஸ் தான் அதுல இருக்கு. அப்படி இருக்கும்போது அப்ப நீங்க திரு சீமானுக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்காக அவரோட எல்லா பர்சனல் ஆடியோஸையும் நீங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல.
அது உண்மை தானே.
அவரை பயம், அவர் ஆட்டோமேட்டிக்கா ஒருத்தவங்களுக்கு பயம் வரும் தானே சார்.
அது உண்மைதாம்மா. எதுக்கு கூட வச்சுக்கிட்டு சுற்றுறாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காரு, அதுக்கு பயந்துக்கிட்டு தான் கூட கூட்டிட்டு சுற்றுறாரு. எங்கே போனாலும் வாப்பா தம்பின்னு கூட கூட்டு வச்சுக்கிறாரு. இன்னொன்று வசூல் பண்ணி தருவாங்க. இவரே போய் எல்லா இடத்துலையும் பேச முடியுமா?
யார் வந்து திரு சீமானை சப்போர்ட் பண்றாங்களோ அவங்களையே தொடர்ந்து விமர்சனம் பண்ணி சீமான் அவர்களுக்கு நேர் எதிராக நிறுத்திடுறாரு. அதுல அவர் சக்சஸ் ஆயிட்டார்ல இன்னைக்கு.
அந்த கவலை சீமானுக்கே இல்லை. நீங்கள் ஏன் இவ்வளோ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? கவலைப்பட வேண்டியது சீமான்.
இல்ல விவரம் அண்ணனுக்கு புரியலன்னு நான் நினைக்கிறேன்.
அண்ணனுக்கு விவரம் வந்துச்சுன்னா இந்த ஆளெல்லாம்
அதாவது சீமானுக்கு ஆதரவா பேசுற மாதிரி பேசி சீமான் அண்ணன் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாருன்ற நான் அவரு.
விடுமா, சீமானுக்கே அறிவு இல்லை, நீங்கள் ஏன் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு பேசிகிட்டு இருக்கீங்க? சொல்லுப்பா.
பாவம் சீமான் அவர்கள் வந்துட்டு எப்படியாவது கட்சியை வளர்க்கணும் வளர்க்கணும்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தா கூட இருக்காலே எப்படியாவது யூடியூப் வளர்ப்போம் போடு, ஏதாவது ஏதாவது இடக்கு முடக்கா பேசுவோம் போய்க்கிருக்காரு.
அதுதான் இந்த கட்சி. அது ஒரு யூடியூப் கட்சி, விடுங்க.
சரிங்க சார், இதை தொடர்ந்து நம்ம போயிடுவோம். தாவேக்கால விஜய் அவர்களோட புகைப்படம் மட்டும்தான் பயன்படுத்தணும், ஆனந்த் அவர்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தரப்புல சொல்லியிருக்காங்க சார். அது என்ன சார், எதுக்கு சார் காரணம்?
திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு மிகப்பெரிய இயக்கம். அந்த இயக்கத்தில் வாரிசு அரசியல் தான் அந்த இயக்கமே. அந்த இயக்கத்தில் வாரிசையும் அறிவித்து விட்டார்கள். திரு கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருந்த காலகட்டத்தில் பார்த்தீர்கள் என்றால் எல்லா சுவரொட்டிகள் பேனர்களில் அண்ணா பெரியார் படத்தோடு கலைஞர் படம் இருக்கும். ஸ்டாலின் படத்துக்கு மட்டும் அனுமதி என்று அளிக்கப்பட்டு ஸ்டாலின் படம் இடம்பெற்று கொண்டிருந்தது. அந்த திராவிட முன்னேற்ற கழகமே இப்போது ஓரணியில் தமிழகம் உங்களுடன் ஸ்டாலின் என்ற அந்த விளம்பரங்களில் எங்குமே திரு ஸ்டாலின் அவர்களுடைய படத்தை தவிர யார் படமும் இல்லை, உதயநிதி படம் கூட இல்லை. மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய்னு சொல்லிட்டு புஸ்ஸி படம் பெருசாக இருக்குது, விஜய் படம் பக்கத்தில். யாருக்கு இப்போ இதில் ஆதரவு? விஜய் வந்து அப்போது புஸ்ஸி ஆதரவு பெற்ற வேட்பாளர் விஜய் என்று
இல்லையங்க சார், நான் வந்து பார்த்தேன் ரீசெண்டாக ஆட்டோவில் வந்து இதே மாதிரி அவரோட புகைப்படத்தை பெருசாக வச்சிருக்காங்கன்னுமே புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் போயிட்டு எப்பா கிளிங்கப்பா அப்படின்னு கிழிச்ச வீடியோலாம் நான் பார்த்தேன். அவரே அதை அனுமதிக்க மாட்டாருன்னு சொல்ல வரேன்.
சரி, எஸ் ஏ சந்திரசேகர் புஸ்ஸி ஆனந்த் பற்றி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, பார்த்துருக்கீங்களா?
அவ்வளோ நல்ல மனுஷன் சார். அவ்வளோ
ஆ ஆ அவ்வளோதான், புரிஞ்சுங்க தம்பி.
தூங்குற மாதிரி
இப்போ போய் ஆட்டோவில் ஸ்டிக்கர் கிழிப்பேன், வீடியோ எடுத்து சுத்தல விடுன்று எல்லாம் அரசியல் எல்லாரும் பண்ணுவாங்க. திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் முதலமைச்சராகும் கனவில் இருக்கிறார் என்று தகவல்கள் கூறுகின்றன. வியப்பாக இருக்கிறதா? எப்படி
அவர் எப்படி முதலமைச்சர் ஆக முடியும்?
அவரே முதலமைச்சர் ஆசையில தான் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் கட்சியில இருந்துகிட்டு முதலமைச்சர்னா என்ன சார்?
பாண்டிச்சேரி முதல்வர் ஆகலாம்ல? புஸ்ஸி ஆனந்த் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்?
பாண்டிச்சேரி.
ஆகலாம் அல்லவா? ஏற்கனவே அங்கே என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி இருக்கிறது. எந்த நேரம் வேண்டுமானாலும் அது பித்து கொண்டு போகும். எப்படியாவது பிஜேபியை கழட்டி விட வேண்டும், பிஜேபியோடு சேர்ந்தால் தெருவுக்கு தான் போகிறோம் என்பதை திரு என்ஆர் காங்கிரசின் தலைவர் திரு ரங்கசாமி அவர்கள் உணர்ந்து எப்போது பிஜேபி கழட்டி விடுவது என்று தீவிரமாக இருக்கிறார். அன்றைக்கி விஜய் பிறந்த நாள்னா அந்த விஜய் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க எல்லாம் கொடி பிடிச்சிக்கிட்டு சாக்லேட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த வழியாக முதல்வரின் கார் செல்கிறது, காரை நிறுத்துப்பான்னு சொல்லி இவர் வாங்கி எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்துருக்கார் ரங்கசாமி. அதை வந்து தம்பி போட்டோ எடுத்தியா, போடு போடு என்று சொல்லி விஜய் ரசிகர் மன்ற நிர்வாகிகளோடு சேர்ந்து சாக்லேட் கொடுத்த புதுவை முதல்வர் அப்படின்னு உடனே நம்மளா பார்க்குறவங்க கூட்டணி தான் போல இருக்கு என்று நினைத்து கொள்வோம் என்று இவராக இந்த வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போது எங்களுடைய ஆதரவில் தான் நீங்கள் முதல்வராக போறீங்க, அதுக்கு நானே முதல்வர் ஆகிட்டா அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு ரங்கசாமி கேட்பார். துணை முதல்வராரு,
அது ஒன்றும் தப்பு இல்லையேங்க சார். இப்போ தமிழ்நாட்டு முதலமைச்சர் விஜய், பாண்டிச்சேரி முதலமைச்சர்,
புதுவை முதல்வர் புஸ்ஸி ஆனந்த்.
அதனால இப்போ திரு விஜய் அவர்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை, பின்னடைவும் இல்லையே.
ஒன்றும் இல்லை, ஆகிறதுக்கு ஆசைப்படுறாருன்னு சொல்கிறேன். அதனால தான் இங்கேருந்தே கேம்பெயினை லான்ச் பண்ணலான்றதுக்காக தான் புஸ்ஸி ஆதரவு பெற்ற முதல்வர் வேட்பாளர் விஜய் என்று ஸ்டிக்கரை ஒட்டி கொண்டிருக்கிறார். இதை விஜய் உணர்ந்து விட்டார் என்று நான் நினைக்கிறேன். தெரிஞ்சவன் தான் என் படம் மட்டும்தான் இருக்கணும், மூடிட்டும் ஸ்டிக்கரை மாற்று என்று சொல்லிவிட்டார். கூடுதலாக ஒரு தகவலை சொல்கிறேன். அன்று நமது நிகழ்ச்சியில் திரு விஜய் அவர்கள் கதை கேட்க தொடங்கிவிட்டார். தேர்தல் முடிந்தது, மே மாதம் முதல் ஷூட்டிங் என்று சொல்லியிருந்தேன். விஜய் தரப்பிலிருந்து அழைத்து விஜய் கதை கேட்கிறார் என்ற தகவல் தவறானது.
தீவிர அரசியலில் இருக்கிறார், இப்போதைக்கு திரைப்படங்களில் நடிக்கும் எண்ணம் திரு விஜய் அவர்களுக்கு இல்லை அப்படின்றத அத்தாரிட்டேட்டிவாக விஜய் தரப்பிலிருந்து தெளிவுபடுத்தினார்கள். அந்த கிளாரிஃபிகேஷனை வச்சிடறேன். ஏற்கனவே நமக்கு வந்த தகவல், மே மாதம் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஷூட்டுக்கு போயிடுவார், கதை கேட்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்ட்டு. இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, தீவிர அரசியலில் இருக்கிறார், தீவிர அரசியலில் இருப்பதாகத்தான் இதுவரை, இதுதான் ஜனநாயகன் கடைசி படம் என்ற அவரது முடிவில் இப்போது வரை மாற்றம் இல்லை என்பதை தெளிவுபடுத்த சொன்னாங்க. அதனால் முதல் தமிழக முதல்வர் வேட்பாளர் விஜய் அவர்களுக்கும் புதுவை முதல்வர் வேட்பாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.